சாமி மன்னா, சாமி நமக்கு சங்கமுள்ளு கல்கோட்டை மன்னா அந்த தனி பிறந்த ராஜகோலம். அம்மா இந்த சங்கமுள்ளு குத்துதுன்னு அம்மா இந்த சந்திரனை கைப்பிடிச்ச அம்மன ஒரு பாவாடை கட்டும் பெண்ணு, அம்மா இந்த பாதசாரம் போடும் பெண்ணு, அம்மன பாதியில சிரமப்பட அம்மா எனக்கு பரமனாரு கட்டளையா.
ஏன் அவன் நெருப்புட்டு எந்திரிச்சு வர முடியலையாமா?
அம்மன ஒரு சித்தாட கட்டும் பெண்ணு,
ஏன் இல்லை நெருப்புட்டு என்ன நானும் ப பந்தல் நெருப்புட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான் அந்த குரூப் மட்டும்.
என்னை எழுதின ஈசன
எந்திரிக்காது.
அம்மன ஒரு சிறு சிலம்பா போடும் பெண்ணு.
அம்மா இந்த சிறுசில சிரமப்பட என்ன மாலையிட்ட என் மன்னவாரே சாமி, இந்த சிவனாரு கட்டளையாயே.
சோற.
சாமி,
மகாதேவி
இதுக்கு மேல் நம்ம இன்னும் உசுரோட வாழணுமா? நம்ம வாழ்ந்ததே போதும், இந்த வைகுந்தம் சேர்ந்துடலாம். நம்ம பொழைச்சதே போதும் சாமி, இந்த சிவன் பதின் அடைந்து விடலாம். இதுக்கு மேல் நம்ம இன்னும் ஏன் உசுரோட இருக்க வேண்டும்? நம்ம என்ன பாவம் பண்றோம் இந்த ஜென்மத்தில்?
தேவி
நம்ம என்ன பாவம் பண்ணியோமோ? இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் வாழவே கூடாதுங்க
தேவி மருத்துவதி, அழுக வேண்டாம் பெண்ணே. ஆனால் தேவி இருந்தாலும்
அவரிட சாமி. ஆஹா, அவரிடத்துல கேட்டோம், அந்த தெய்வ கண்ணி இடத்துல, அம்மா நீங்க தெய்வலோகத்துல இருந்து தெய்வ கண்ணிங்க என்னுடைய அரண்மனை தேடி வந்தீங்க, எங்களுக்கு அறுபது ஆண்டு காலமாகி எங்களுக்கு குழந்தையே இல்லை, உங்களால் எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு அப்படின்ற இடத்துல கேட்டோம். அந்த தேவாதி தேவர் மும்மூர்த்தி தேவர் இருக்கிறார், அவரிடத்துல சென்று தவம் செய்தால் அந்த மும்மூர்த்தி தேவரால் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதனால் அந்த சிவபெருமான நோக்கி நம்ம தவம் செய்வோமா சாமி?
தேவி, படைத்தல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் இருக்கிறார்கள்.
உண்மைதான்,
அந்த மும்மூர்த்தி தேவர்களுக்கு அதாவது சிவபெருமானை நோக்கி நாம் தவம் செய்து எத்தனையோ எத்தனையோ நம்மை போல் நம்மை போன்றவர்களுக்கு எத்தனையோ பேருக்கெல்லாம் சிவபெருமான் வரம் கொடுத்திருக்கிறார்.
வரமளித்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார்
அவரை கோரி நாம் அகோரமான தவம் செய்து,
நம்மளுக்கு. அதனால் நம்மளுக்கு வழி பிறக்கும்.
ஆமா, அதனால் சிவனை கோரி நாம் தவம் இருப்போம் தேவி.
உண்மைதான் சாமி. ஆகட்டுங்க,
அதற்கு மேல் எப்படியாவது நாம் புத்திரம் இல்லாதவருக்கு புண்ணியலோகம் இல்லை என்று வேதத்திலே முறையிடுகின்றது.
உண்மைதான்.
அப்படி இருக்க புத்திரம் இல்ல புத்திரன் இல்லாமல் நான் இறந்து விட்டால் புண்ணியலோகம் போக முடியாது.
ஆஹா,
அதனால எப்படியாவது புத்திர சந்தானம் பெற்றுதான் நாம் வாழ வேண்டும்.
அதனால சிவபெருமான நோக்கி தவம் செய்வோமா?
தவம் செய்வோம்.
ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேச, ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா.
கற்பூரம் பாரு.
ஆடு பாம்பை அணிந்தவரே ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா.
ஒரு அஞ்சு வரல பத்தாச்சு
அங்க சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா,
போட்டு
ஓம் சிவாய சங்கரா,
சித்தபாவம்.
ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா.
கரெக்டா? ஆ என்னடா
சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா,
இதான் மார்கண்டம் பிறக்கும். பூஜை பண்ணணும்.
வேக கொண்ட வளர்த்துறாங்க அவங்க.
ஓம் சிவாய சங்கரா,
இப்ப பூஜை பண்ண மாட்டாங்க. மார்கண்ட இது பண்ணிட்டு இருக்கிறான்ல, அதுக்கு தானே இதெல்லாம்.
ஓம் சிவாய சங்கரா.
மார்கண்டம் பிறந்து.
ஆ அவனை எமன் வந்து உடம்பு கூட்டிட்டு போறதுக்கு வரும்ல, அப்ப பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது தான் எமன் பாச கயிறை போட்டுருவான்.
ஓம் ஹரஹர மகதேவா, ஓம் ஹரஹர
இது அதுல வை.
டீயா மச்சான் பிஸ்கெட்டுங்க மச்சான்.
மகதேவா,
எத்தனை எத்தனை இருக்குது
ஓ மரகர மகதேவா சுவாமி.
டீயெல்லாம் வச்சுட்டு நாம சாப்பிடலாம்.
ஓ மரகர மகாதேவா, ஓ நம சிவாய நமக.
அந்த
ஓம் நமச்சிவாய.
அடியும் கிளியும் தௌரகாலகனே போற்றி
நமோ நமக,
போற்றி போற்றி பொன்னடி போற்றி கௌரியானே போற்றி.
நமோ நமக,
மனோன்மணியே மாதாகி தர்ம பூபதி போற்றி.
நமோ நமக,
ஆதி திருகையில சவாசா போற்றி.
நமோ நமக,
சிங்க மிருகண்ட ஏறி வந்து காத்தருள் வீரியனே.
நமோ நமக.
ஓம் சங்கர சிவா சாம்ப சிவனே ஓம் மகாதேவா. ஐயா சிங்க குடிய தேவ தேவனே ஓ கங்காதரா. ஐயா நாட உந்த நீலகண்டரே ஓ மகாதேவா.
தில்லை அம்பலவாசனே ஓ கங்காதரா, எங்க ஆடும் பாம்பை அணிந்த வாசனே ஓ மகாதேவா, மிருகண்டன் ஐயருளுக்குமே ஓ கங்காதரா, சாமி முத்தி வரம் முத்தி வரம் அளிப்பீரே ஓ மகாதேவா, எங்க தில்லை அம்பலவாசனே ஓ மகாதேவா, எங்க பாம்பாண்டி சித்தர் மலையா ஓ மகாதேவா, ஐயா பரமனாரு வாழும் மலையா ஓ கங்காதரா, எங்க சாம்பாண்டி சித்தர் மலையா ஓ மகாதேவா,
இந்த பாத்தி கேட்டா அப்படி தங்கால
எங்க கைலாசர் வாழும் மலையா ஓ கங்காதரா, அங்கே குழந்தை வரை அருள் புரிவீரே ஓ கங்காதரா, என் பிள்ளை வரம் தந்திடுவீரே ஓ மகாதேவா,
உள்ள கேட்டாங்களா இங்க போயிடுச்சு.
ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா, ஓ ஹரஹர மகாதேவா, கைலங்கிரி வாசா, வெள்ளங்கிரி பொற்பீடமாய் எழுந்துள்ளிய கைலிநாதா, உன் பக்தனாகி மிருகண்ட ஐயன், அதாவது பிள்ளையில்லா பாவி என்று பிள்ளை வரம் கேட்க வந்திருக்கிறேன்.
இந்த கல்லூர் முத்து இல்லை அந்த அதான் அந்த மரத்தை.
எனக்கு அருள் புரிந்து எனக்கு குழந்தை பாக்கியம் தந்தருள்வாயாக. ஓ நம சிவாய நமக. ஹரஹர மகாதேவா.
விரதம் போட்டு சாப்பிட வேண்டியது.
கேளுங்கள் சபையோர்களே, இவ்விதமாக மிருகண்டையரும் தன் மனைவியாகிய மருத்துவதி இருவர்களும் சிவனை கோரி அகோரமான தவம் செய்யும் அந்த காலத்தில் சிவபெருமான் வருகின்ற விதம் காண்க.
மருத்துவதியும்.